இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர, இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் நாம் தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியுடைய மைய கருத்து, சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே மேல். காணாத இறைவனோடு நாம் சமாதானமும் சமரசம் செய்து கொள்வதை விட காணக்கூடிய நம் சகோதர சகோதரிகளோடு சமரசமும் சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைக்கின்றார். இப்படித்தான் அமெரிக்க நாட்டில் அண்ணா என்ற ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தார். அவருடைய ஒரே மகன் ஒரு நாள் தன்னுடைய நண்பர்களால் தூண்டப்பட்டு அவன் கொலை செய்யப்படுகிறான். தன்னுடைய அன்பு மகன், நேச மகன், பாச மகன், ஒரே மகன் இதோ அவனுடைய நண்பர்களால் ஏதோ ஒரு விதத்தில் கொலை செய்யப்பட்டதால் அந்த தாய் பத்திரிகையாளரிடம் பேட்டி கொடுக்கின்ற போது, என்னுடைய மகனை கொன்றவரை நானும் பழி தீர்க்க வேண்டும் என்று ஆக்ரோஷமாக அவர் பேட்டி அளிக்கின்றார். ஊடகங்கள் அத்தனையும் ஏதோ அதை பிரதிபலித்தன. நாட்கள் கடந்தன. அவர் விவிலியத்தை வாசிக்க ஆரம்பித்தார். வாசிக்க வாசிக்க நம் தேவன் இயேசு கிறிஸ்து அந்த அண்ணாவோடு பேசுகிறார். பேசியவர் ஒரு பெரிய மனமாற்றம் அடைகின்றார். உடனே ஒரு கடிதம் எழுதி சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகனுடைய நண்பனுக்கு அனுப்புகிறார். நான் மனதார உன்னை மன்னித்து விட்டேன் என்று. அவன் கூறினானாம், நான் கொலை செய்த அந்த நண்பனுடைய தாய் என்னை மன்னித்து விட்டார் என்றால் கண்டிப்பாக கடவுளும் என்னை மன்னித்து விட்டார். புதிய நம்பிக்கை உள்ள வாழ்க்கையை அவன் தொடங்க ஆரம்பித்தானா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் அதைத்தான் அருமையாக கூறுகிறார். இதோ காணாத இறைவனிடம் மன்னிப்பு கேட்பதை விட காணக்கூடிய உன் சகோதர சகோதரத்துல நீ இணக்கமாக சமாதானத்தோடு ஒருமனப்பட்டவராக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். இதோ கொலை செய்யாதே என்று நீ வாசித்திருக்க கூடும், ஆனால் உன் சகோதரன் மேல் கோபம் கொண்டாலோ அல்லது முட்டாள் என்றோ அறிவிலி என்றோ கூறுபவன் எல்லா தண்டனைக்கும் உரியவன் என்று ஆண்டவர் எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு குடும்பத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு பேசிக் கொண்டிருக்கின்ற போது மூத்த மகள் தன்னுடைய அப்பாவை பார்த்து, நீ லூசப்பா என்று கூறியது. அதற்கு அவருடைய அம்மா, நீ லூசாடி என்று கூறுகிறது. கொஞ்சம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது இந்த நான்கு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நான்கு பேரும் மாறி மாறி நீ லூசு, நீ லூசு, நீ லூசு என்று பேசுவதை நான் கவனித்து பார்த்தேன். பிரியமான சகோதரர்களே, இன்று லூசு, முட்டாளே, அறிவிலியே, பைத்தியமே என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் பழக்கத்துல அர்த்தமற்று போனது. இன்றைக்கு லூசுங்கிற வார்த்தையே லூசாய் போய்விட்டது என்றால் அது மிகையாகாது. இன்றைக்கு குடும்பமே அத்தனை பேரையும் பார்த்து, மகனை பார்த்து, மகளை பார்த்து, கணவனை பார்த்து, மனைவியை பார்த்து, மாமியாரை பார்த்து, இது எந்த உறவுக்காரர்களாக இருந்தாலும் நீ லூசா என்று சின்ன குழந்தைகள் கூட கேட்கக்கூடிய சூழ்நிலை மாறிவிட்டது. பிரியமான சகோதரர்களே, ஆண்டவர் என்ன கூறுகிறார்? முட்டாளே, அறிவிலியே என்றெல்லாம் யாரையும் கூறாதே என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமான சகோதரர்களே, நம்மை பொறுத்தளவில் இதுதான் பாவம் என்பது அல்ல. கொலை செய்யாதே, ஆனால் ஆண்டவர் சினம் கொள்வது கூட பாவம் என்று கூறுகிறார். அல்லது கோபம், கோபத்தோடு இருப்பதும் கூட, கோபம் கொள்வதும் கூட, அல்லது கோபத்திற்கு காரணமாக இருப்பதும் கூட பாவம். அப்படி இருக்கக்கூடாது என்று இந்த நாளில நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் நம்மிடம் அதிகமாக எதிர்பார்க்கின்றார். நல்லவர்களாக வாழ்வோம், சகோதர சகோதரிகளோடு இணக்கமாக வாழ்வோம், சமாதானத்தோடு வாழ்வோம். ஒருவேளை அவர்கள் நமக்கு எதிராக குற்றம் புரிந்திருந்தாலோ அல்லது அவர்கள் நம்மேல் மனத்தாங்களோடு இருந்தாலோ, காணிக்கை செலுத்துகின்ற போது நினைவு கொண்டால் அந்த காணிக்கை எனக்கு தேவையில்லை, நல்ல உறவு தான் எனக்கு தேவை, அந்த பந்தம் தான் எனக்கு தேவை, அந்த சொந்தம் தான் எனக்கு தேவை. நீ மன வருத்தத்தோடு இருக்காதே, நீ இன்னும் மன அழுத்தத்தோடு இருக்காதே, பிடிவாதத்தோடு இருக்காதே, விட்டு கொடுத்து இணக்கமாக இறங்கி வா மகளே மகளே என்று இந்த நாளுடைய நற்செய்தியில் அழைப்பு விடுக்கின்றார். அதற்கு நீங்களும் நானும் தயாராக இருக்கின்றோமா? இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளில இந்த நற்செய்தியினுடைய இரண்டு பகுதிகளை யாரையும் நாங்கள் யார் மேலையும் கோபம் கொள்ளக்கூடாது, முட்டாளே சொல்லக்கூடாது, அறிவிலேன்னு சொல்லக்கூடாது, லூசேன்னு சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட அனுகிரகத்தையும் பாக்கியத்தையும் தாங்கப்பா. அப்பா, நாங்க சண்டையிட்டு கோர்ட்டு நாட்டுக்கெல்லாம் போய் அசிங்கப்பட்டு பணத்தெல்லாம் விரயம் பண்ணக்கூடிய நபர்களாக இல்லாமல், சண்டையா மற்றவரிடம் பேசுவதை விட சண்டைக்காரிடமே பேச வேண்டும். குடும்பத்துல கணவனா, மனைவியா, பிள்ளைகளா, பெற்றோரா, மாமியாரா, மாமனாரா, மருமகளா தவறு செய்கின்ற போது, அது குற்றம் புரிகின்ற போது, அது மனத்தாங்கல் இருக்கின்ற போது அவரிடமே பேசி அதை தீர்த்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தரும்படியாக, இதோ மூன்றாவது நான்காவது நபரிடம் பஞ்சாயத்து பண்ணுவதை விட்டுவிட்டு நேருக்கு நேர் தவறு என்றால் தவறு, சரி என்றால் சரி என்று பேசக்கூடிய மக்களாய் என்று வாழ நாங்கள் ஒரே குடும்பமாய் இணக்கமாக சமாதானத்தோடு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு குடும்பமாய் என்று வாழ கிருபை தரும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.